السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، وأنتم الأعلون إن كنتم مؤمنين. وقال أيضا: وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய allah சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாளை அறுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினமாக இருக்கின்ற இந்த வேளையில சுதந்திர தின வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று என்னுடைய உள்ளம் ஆசிக்கிறது. ஆனால் இந்த சுதந்திரம், இன்று வாங்கப்பட்டு இருக்கின்ற இந்த சுதந்திரம் வாழ்த்து தெரிவிக்கின்ற அளவுக்கு இல்லை அப்படிங்கிற காரணத்தினால, இருந்தாலும் ஒரு நியதி இருக்கிறது. நாமும் இந்தியர்கள், இந்தியர்களுக்கு கிடைத்த அந்த சுதந்திரத்தை நாம் மதிக்க வேண்டும் என்பதற்காக உங்கள் அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையானவர்களே, ஒரு சமூகம் அடக்குமுறைக்கு ஆட்படும் பொழுது, அதனுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது, அது கொடுமைகளுக்கு ஆளாக்கப்படும் பொழுது உலகில் புரட்சிகள் வெடிக்கின்றன. இது வரலாறு நமக்கு சொல்லித்தரக்கூடிய உண்மை. உலகில் நிகழ்ந்த எல்லா வகையான புரட்சிகளையும் நாம் நோக்கி உற்று நோக்கி பார்த்தோம் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படை காரணமாக இவை திகழ்வதை நாம் காணலாம். ஒன்று, அவர்கள் அடக்குமுறைகளுக்கு ஆட்படுத்தப்பட்டிருப்பார்கள் அல்லது கொடுமைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்படாமல் அவை மறுக்கப்பட்டு அதனால் அவர்கள் கிளர்ந்து எழுந்திருப்பார்கள். அருமையானவர்களே, ஒரு பூனை கூட, ஒரு பூனையை துரத்திக்கிட்டு ஓடுறோன்னு வச்சுக்கிடுங்க, ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் ஓடும். அது எந்த இடத்துல அதுக்கு ஓட முடியாது அப்படின்னு தெரியுதோ, அல்லது அது நினைக்குது இதுக்கு மேல நாம ஓடிக்கிட்டு இருந்தா சரியா வராது அப்படிங்கிற எண்ணம் அதனுடைய அந்த பூனையினுடைய எண்ணத்தில் தோன்றும் பொழுது அது திரும்பி ஒரு முறை முறைக்கும். அதுதான் புரட்சி. அப்படி ஏற்பட்ட புரட்சி தான் இந்த இந்திய சுதந்திர போரும் கூட. அருமையானவர்களே, இந்த சுதந்திர போர் எப்பொழுது முதன் முதலாக துவங்கியது என்று பார்க்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் சுதந்திர போர் உருவாகி இருக்கிறது. அதற்கு முன்பாக பல சண்டைகள், சிறு சிறு போராட்டங்கள், கலகங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழில் ஏற்பட்ட அந்த சிப்பாய் கலகத்தை தான் வரலாறு முதல் இந்திய சுதந்திர போர் என்பதாக வர்ணிக்கிறது. இந்த சிப்பாய் கலகம் எதனால் ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த நேரத்தில் British Eastern Eastern Indian Company, அதாவது கிழக்கிந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, பிரிட்டிஷை சேர்ந்தவர்கள், அவர்கள் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்திலே பெரும் இராணுவமும் இருந்தது, போலீஸ் போன்றவைகளெல்லாம் அவர்கள் கைக்குள்ளே வைத்திருந்தார்கள். அந்த இராணுவத்தில் இந்தியர்களும் கூட பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவற்று முஸ்லிம்களும் இருந்தார்கள், மற்ற மதத்தினர்களும் இருந்தார்கள். அவ்வளவு பெரிய இராணுவத்தை அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் இவர்கள், இந்த இந்தியர்கள் அந்த இராணுவத்தில் ஈடுபட்டு அவர்களோடு ஒத்துழைத்து கொண்டிருந்தாலும் கூட, இந்த கம்பெனி தன்னுடைய வளத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய நாட்டின் வளத்தை அதிகரித்துக் கொள்ள வேண்டும் என்று இந்தியாவின் வளங்களை சுரண்டி கொண்டிருந்தது. அதில் முதலாவதாக ஏற்பட்டது பொருளாதார இழப்பு. எந்த அளவுக்கு இழப்பு ஏற்பட்டதுன்னு சொன்னாக்கா, இந்த இந்தியாவின் கைவினை பொருட்கள் இருக்கின்றனவே, அந்த தொழில்கள் எல்லாம் நலிந்து போய்விட்டன. அதனால் வரக்கூடிய வருமானங்கள் இவர்களுக்கு வராமல் போய்விட்டது. அவர்கள் புதிய புதிய இயந்திரங்களை கண்டுபிடித்து அதன் மூலமாக தங்களுடைய பொருட்களை உருவாக்கி அந்த பொருட்களின் மூலமாக கிடைக்கும் லாபத்தை தன்னுடைய நாட்டிற்கு அவர்கள் எடுத்துச் சென்று கொண்டிருந்தார்கள். இப்படியாக நிலைமை சென்று கொண்டிருந்த பொழுது மக்களுடைய மனதில் ஒரு வகையான புரட்சி ஏற்படுகிறது. இப்படியே இவர்கள் எடுத்துக் கொண்டிருந்தால் நம்முடைய செல்வம் என்ன ஆவது என்ற ஒரு எண்ணம் தோன்றியது. அதே நேரத்தில் இராணுவத்திலும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. அதாவது இராணுவத்தில் முஸ்லிம்களும் இருந்தாங்க, மற்றவர்களும் இருந்தார்கள். அந்த சமயத்தில் என்ஃபீல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய வகையான துப்பாக்கியை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். இந்த துப்பாக்கியை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதற்கு அதனுடைய தோட்டாக்கள் இருக்கின்றனவே, அந்த தோட்டாக்களை சுற்றி தோல் உறை மாட்டப்பட்டிருந்தது. அந்த தோல் உரையை பல்லால் கடித்து இழுத்து அதன் பிறகு அதனை அந்த துப்பாக்கியினுள் போட்டு அதனை பயன்படுத்த வேண்டும். இப்படியாக அந்த தோட்டாக்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. அந்த தோட்டாக்கள் மேல சுற்றப்பட்டிருக்கக்கூடிய அந்த தோல் எதில் உருவாக்கப்பட்டது என்று சொன்னால், இரண்டு வகையான பிராணிகள், ஒன்று பசுத்தோல், பசுத்தோலிலிருந்து ஒரு வகையும், இன்னொரு ஒன்று வந்து பன்னியினுடைய அந்த தோலிலிருந்தும் உருவாக்கப்பட்டிருந்தது. இது இந்த இராணுவத்தில் இந்துக்களும் இருந்தார்கள், முஸ்லிம்களும் இருந்தார்கள் என்ற காரணத்தினால் இந்துக்கள் என்ன சொன்னாங்க, பசுத்தோலினால் உருவாக்கப்பட்ட, ஏன்னா பசுவை அவர்கள் புனிதமானதாக கருதி கொண்டிருந்தார்கள், அதனால பசுத்தோலினால் உருவாக்கப்பட்ட இந்த தோட்டாக்களை நாங்கள் உபயோகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு இந்துக்கள். அதே சமயத்தில் முஸ்லிம்கள் என்ன சொன்னாங்க, பன்னியிலிருந்து பன்னியின் கொழுப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட அதனை நாங்கள் உபயோகப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கிலேயர்களுக்கு எதிரான கிளர்ச்சி அவர்கள் தோற்றி தோற்றுவித்தார்கள். அதுதான் சிப்பாய் கலகம் என்பதாக வரலாறு நமக்கு குறிப்பிடுகின்றது. அருமையானவர்களே, இந்த சிப்பாய் கலகம் பயங்கரமாக வெடித்து அது பெரிய மிகப்பெரிய போராட்டமாக உருவாகி அந்த பிரிட்டிஷ் அதிகாரிகளை கூட கொல்லும் அளவுக்கு அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார்கள். இந்த சிப்பாய்களிடத்தில் நிறைய ஆயுதங்கள் இருந்தன, நிறைய ஆற்றல்கள், பயிற்சி பெற்ற சிப்பாய்கள் இருந்தார்கள். இருந்தாலும் கூட கடைசியில் அவர்கள் தோல்வியுற்றார்கள். ஏன் அவர்கள் தோல்வியுற்றார்கள் என்பதை பற்றி சுவாமி விவேகானந்தர் அவர்கள் தன்னுடைய எனது பயணம் என்ற ஒரு கட்டுரை தொகுப்பில் எழுதும் பொழுது குறிப்பிடுகிறார்கள். நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர், ஆங்கிலேய நண்பர் ஒருத்தர் அந்த அந்த இராணுவத்தில் இருந்தார். அவருடைய பெயர் ஸ்ட்ராங் என்பது. அவரிடத்தில் நான் கேட்டேன், இந்த சிப்பாய்கள் நல்ல ஆற்றல் மிக்கவர்களாக இருந்தார்கள், பயிற்சி பெற்றவர்களாக இருந்தார்கள், நல்ல ஆயுதங்கள் அவர்களிடத்தில் இருந்தன, இருந்தும் ஏன் அவர்கள் தோல்வியை தழுவினார்கள் என்று நான் அவரிடத்தில் கேட்கும் பொழுது அவர் சொன்னார், அவர் கண்கூடாக இந்த சூழலை பார்த்தவர், பார்த்து விட்டு சொன்னார், இவர்கள் ஏன் தோற்றார்கள் தெரியுமா? இவர்களிடத்தில் சரியான தலைமை இல்லாத காரணத்தினால். சரியான தலைமை இல்லாத காரணத்தினால். தலைமை இருந்தது, தளபதிகள் இருந்தார்கள். ஆனால் அந்த தளபதிகள் எப்படி செயல்பட்டார்கள் தெரியுமா? அவர்கள் பின்னால் உட்கார்ந்து கொண்டு வீரர்களை நீங்கள் போய் போரிடுங்கள் என்பதாக அனுப்பி விடுவார்களாம். இவர்கள் பின்னால் உட்கார்ந்து கொண்டு செல்லுங்கள், போருக்கு செல்லுங்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் எப்பொழுது, ஒரு தளபதி எப்பொழுது முன்னின்று போரிடுகிறாரோ, ஒரு தலைமை எப்பொழுது சரியாக செயல்படுகிறதோ அப்பொழுதுதான் வெற்றி என்பது சாத்தியப்படும். ஆனால் இந்த தளபதிகள் அப்படி செயல்படவில்லை, அதனால் அவர்கள் தோற்று போனார்கள் என்பதாக அவர் காரணத்தை குறிப்பிடுவதாக சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடுகிறார். ஆக அருமையானவர்களே, இப்படியாகத்தான் அந்த சுதந்திர போர் என்பது ஆரம்பமானது. சிறு சிறு கட்டமாக அந்த போர் ஆரம்பமாகி கடைசியில ஒரு கட்டத்தில் ஃப்ரீடம் மூவ்மெண்ட் என்பதாக, சுதந்திர இயக்கம் என்பதாக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த இயக்கம் எப்படி செயல்பட்டது என்று சொன்னால், ஒவ்வொரு தனி மனிதனும் கூட இந்த இயக்கத்திற்காக ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் பங்களிப்பு செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு சாதாரண மனிதன் கூட அவர்கள் அவர்களால் இயன்ற முயற்சிகள், ஒரு சிறிய குழந்தையிலிருந்து பெண்கள் முதல் இந்த இந்த சுதந்திர இயக்கத்திலே அவர்கள் ஈடுபட்டு தங்களால் என்ன வகையான பங்களிப்புகளை அவர்களால் செய்ய முடியுமோ அத்தகைய பங்களிப்புகளை செய்து கொண்டு வந்தார்கள். அந்த நேரத்தில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு என்பது மிக மகத்தானது. அருமையானவர்களே, அந்த இஸ்லாமியர்களை பற்றி சொல்லும் பொழுது நிறைய பேர் இந்த சுதந்திரத்தில், இந்த சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் சொன்னால் சர் சையத் அகமது கான் போன்ற இலக்கியவாதிகள், இவர்கள் தங்களுடைய இலக்கியங்கள், அந்த படைப்புகளின் மூலமாக, கட்டுரைகள் மூலமாக, கவிதைகள் மூலமாக, அதே போன்று ஹசரத் மொஹானி என்ற கவிஞர், அவர் தன்னுடைய கவிதைகளின் மூலமாக இந்த மக்களுக்கு உணர்வு ஏற்படுத்தி அவர்கள் அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திப்பு சுல்தான் போன்ற வீரர்கள், அதே போன்று மௌலானா ஷாஹ் இஸ்மாயில் என்ற அவர்கள் பாலக்கோட்ல ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஒன்னில் ஷஹீதாக்கப்பட்டிருக்கின்றார்கள் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக வேண்டி. அதே போன்று நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆரம்பிச்ச இந்தியன் நேஷனல் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க, ஐஎன்ஏ சொல்லுவாங்கல்ல, இந்தியன் நேஷனல் ஆர்மி. இந்த நேஷனல் ஆர்மியில நிறைய பேர் முஸ்லிம்கள் இருந்திருக்கின்றார்கள். அஷ்ரபுத்தீன் அஹமது சௌத்ரி, அதே போன்று ஜெனரல் ஷானவாஸ் ஹபீபுர் ரஹ்மான் போன்றவர்கள். இவர்களில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சொன்னாக்கா நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த அமீர் ஹம்சா அவர்கள். நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும் அமீர் ஹம்சா அவர்கள். சமீபத்தில் அவரை பற்றி ஒரு வீடியோ தொகுப்பு கூட வந்திருக்கின்றது. அந்த சோ அவர்கள் நம்ம தமிழ் தமிழகத்தை சேர்ந்த சோ அவர்கள் குறிப்பிடுகிறார், இந்த அமீர் ஹம்சாவை போன்ற ஒரு மனிதனை நான் கண்டதில்லை என்பதாக. இந்த சுதந்திரத்திற்காக, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காக தன்னுடைய சொத்து முழுவதையும் அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு மனிதர் இந்த அமீர் ஹம்சா என்பவர்கள். சமீபத்தில் அவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுடைய கபரை வெளிச்சமாக்கி வைக்க வேண்டும். அருமையானவர்களே, இத்தகைய அற்புதமானவர்கள் இந்த சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு தற்காலிக இந்திய அரசாங்கம் ஒன்றை உருவாக்கினார், ப்ரொஃபஷனல் இந்தியன் கவர்மெண்ட். அந்த இந்தியன் கவர்மெண்ட் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர்கள், அதாவது அதற்கு ஒரு முன்மாதிரியை கொடுத்தவர்கள் பரக்கத்துல்லா போபாலி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆலிம். இப்படியாக முஸ்லிம்களுடைய பங்களிப்பு என்பது மிக அதிகமாக இருந்திருக்கின்றது அருமையானவர்களே. அதே சமயத்தில் உலமாக்களுடைய பங்களிப்பை பார்த்தோம் என்று சொன்னால், இந்த போராட்ட சந்தர்ப்பத்தில், இந்த சுதந்திர போர் நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் அளித்த நிறைய ஃபத்வாக்கள் இந்த சுதந்திர போருக்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அதுல முக்கியமான ஒண்ணு என்ன சொன்னாக்கா, ஆங்கிலம் படிப்பது ஹராம் என்பதாக ஒரு ஃபத்வா கொடுத்தாங்க. ஏன் அந்த ஃபத்வாவை கொடுத்தார்கள் என்று சொன்னால், இஸ்லா அதாவது பிரிட்டிஷ்காரவங்க பேசுற மொழி ஆங்கிலம், அந்த மொழியை நாம் படித்து நாம் அதன் மூலம் நம்முடைய அறிவை வளர்த்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது அவர்களுடைய வளர்ச்சிக்கு தான் பயனுள்ளதாக இருக்குமே தவிர நம்முடைய வளர்ச்சிக்கு எந்த வகையிலும் பயனளிக்காது என்று கூறி அந்த மொழியையே அவர்கள் புறக்கணித்தார்கள். அருமையானவர்களே, அன்றைக்கு அவர்கள் புறக்கணித்த காரணத்தினால் இன்றும் கூட அதனுடைய பாதிப்பை நாம் அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றோம். இருந்தாலும் அவர்கள் அன்று அளித்த அந்த ஃபத்வா இருக்கிறது, அந்த மார்க்க தீர்ப்பு, அது சுதந்திர போராட்டத்திற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. இப்படியெல்லாம் அந்த முஸ்லிம்கள் இந்த சுதந்திர போராட்டத்திலே ஏராளமாக அவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்தமான் சிறை கேள்விப்பட்டிருப்போம். அந்த நேரத்தில் கைது செய்யப்படக்கூடியவர்கள் மிகப்பெரிய குற்றவாளிகளாக கருதப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்தமான் சிறையில சென்று விடப்படுவார்கள். அந்த அந்தமான் தீவில போய் பார்த்தோம் என்று சொன்னால் அங்க நிறைய பேருக்கு பேர் எப்படி இருக்குன்னாக்கா, பீர் அலி, அலி கரீம், மெஹதி அலி, ஷேர் அலி, இந்த மாதிரி பெயர்கள் அதிகமாக வைக்கப்பட்டிருப்பதை நாம் காணலாம். இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் சுதந்திர போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு கைதாகி அந்த அந்தமான் சிறையில் அடைக்கப்பட்டவர்கள். அருமையானவர்களே, இப்படியாக நம்முடைய இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு என்பது மிக மகத்தானதாக, இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு மிக மகத்தானதாக இருந்திருக்கின்றது. இப்படியெல்லாம் நாம் பங்களித்து பங்களிப்பு செய்திருந்தாலும் கூட நம்முடைய உரிமைகள் இன்றளவும் நாம் மறுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கின்றோம். அருமையானவர்களே, அதனுடைய காரணம் என்ன என்று நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும்.
allah சுப்ஹானஹு தஆலா திருமறையில் குறிப்பிடுகின்றான், வ அன்துமுல் அலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் முஃமின்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்தில் நீங்கள் தான் உயர்ந்தவர்களாக இருப்பீர்கள் என்பதாக குறிப்பிடுகின்றான். அந்த ஈமான், அந்த ஈமானில் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தினால், அந்த ஈமானில் நாம் குன்றி போய் இருக்கின்ற காரணத்தினால் இன்று நாம் அந்த இந்த இழி இந்த இழிவான சூழலில் நாம் இந்த இழிநிலைக்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய உரிமைகள் மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நமக்கு எதிராக தீர்ப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நமக்கு நமக்கு அதாவது கண்கூடாக தெரிகிறது நாம் அநீதம் இழைக்கப்படுகிறோம் என்பதாக. இருந்தும் கூட நாம் அதை தட்டி கேட்க முடியாமல் இன்னும் ஒரு சுதந்திரத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, அதனால் தான் இருட்டில் வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்று ஒரு கவிஞன் சொன்னான். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சூழல் எப்படி இருக்கிறது? சரியான ஒரு ஒரு வேலை வேலையில் வேலையில்லா திண்டாட்டம், அதே போன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முஸ்லிம்களுக்கு அநீதம் இழைக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் கோர்ட் ஒரு நீதிமன்றத்திற்கு போனாலும் கூட எந்த இடத்தில் நீதியை நீதி ஒரு நீதியை எதிர்பார்க்கப்படுகிறதோ, எந்த இடத்தில் நீதி கட்டாயம் வழங்கப்படும் என்று நாம் நம்பிக்கை வைத்திருக்கின்றோமோ அந்த நீதிமன்றங்களும் கூட இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றது. சமீபத்திலேயே அந்த யாக்கூப் மே யாக்கூப் மேமனுடைய நிகழ்ச்சி ஒரு நல்ல உதாரணம் அருமையானவர்களே. இப்படியாக இன்னும் அது மட்டுமல்ல, இன்று கோவை சிறையில எத்தனை அப்பாவி முஸ்லிம்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, இன்றைக்கும் அதனுடைய நீதி நமக்கு கிடைக்கவில்லை அருமையானவர்களே. இப்படியாக ஒவ்வொரு கட்டத்தை நாம் நோக்கி பார்த்தோம் என்று சொன்னால், ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், இன்று அநீதம் நம் இழைக்கப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த அநீதம் இழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற அந்த குறைந்தபட்ச எண்ணமாவது நம்முடைய உள்ளத்தில் இந்த நல்ல நேரத்தில் நாம் பதிவைத்துக் கொள்ள வேண்டும். அது அணைந்து போய் விடாமல், நூர்ந்து போய் விடாமல், கொழுந்து விட்டு எரியக்கூடியதாக நாம் மீண்டும் மீண்டும் அதனை வளர்த்து கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் இன்ஷா allah ஒரு நாள் நிச்சயமாக நம்முடைய உரிமைகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, நாம் சாதாரணமானவர்கள் அல்ல, மூமின்கள், இந்த உலகில் வாழக்கூடியவர்களையே மிக உன்னதமானவர்கள் என்று அல்லாஹ்வினால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசதா, உங்களை நாம் நடுநிலை சமுதாயமாக ஆக்கியிருக்கின்றோம். எதற்காக தெரியுமா? லி தகூனு ஷுஹதா அலன்னாஸ். அல்லாஹ்விடத்தில் கியாமத்து நாளையில மற்ற மக்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கும் பொழுது, மற்ற சமுதாய மற்ற சமுதாயத்த மக்கள் எல்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் தான் அவர்களுக்கு சாட்சியாளர்களாக இருப்பீர்கள் என்று இந்த சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட சமுதாயமாக இருக்கின்றோம். அந்த சமுதாயம் இன்று கேட்பாரற்று கிடக்கின்றது. நம்முடைய உரிமைகளை கூட நாம் அடைந்து கொள்ள முடியாத ஒரு அபாயகரமான ஒரு சூழல, ஒரு ஒரு என்ன வார்த்தை சொல்வதென்றே தெரியாது. அத்தகைய ஒரு சூழலை நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்த சூழல் மாற வேண்டும். இந்த சூழல் மாற வேண்டும் என்று சொன்னால் அந்த இருட்டில் வாங்கி அந்த சுதந்திரம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். அருமையானவர்களே, எப்பொழுது வெளிச்சத்திற்கு வரும் என்று சொன்னால் நம்முடைய ஈமானுடைய அந்தஸ்தை, அதனுடைய உயர்வை எப்பொழுது நாம் விளங்கிக் கொள்கிறோமோ, நம்முடைய சிறப்பை நாம் எப்பொழுது விளங்கிக் கொள்கிறோமோ அன்றுதான் நம்முடைய உரிமைகளை நாம் மீட்டெடுக்க முடியும். அந்த நாள் மிக தூரத்தில் இல்லை என்பதை சொல்லி இந்த நேரத்தில் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய allah.